ஒருவருக்கொருவர் உண்மையை பேசுங்கள். இயன்ற மட்டும் நீங்கள் உண்மைகளை பேசுங்கள். ஏனென்றால் உண்மையை பேசுகிறவன் எவனோ அவன் உள்ளம் சுத்திகரிக்கப்படுகிறது, தூய்மையாயிருக்கிறது. அவன் தொடர்ச்சியாய் உண்மையை பேசிக் கொண்டிருப்பானானால் அவன் வாழ்க்கை தரங்கள் மாற்றப்படுகிறது. அவன் வாழ்க்கை முழுவதும் மாற்றப்பட்டு அவனுடைய பேச்சு அவன் செயலாக மாறி, செயல் பழக்கமாக மாறி, பழக்கம் வாழ்க்கையாக மாறும்போது அந்த வாழ்க்கையிலே அநேகர் கனியை பறித்து புசிக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் கனி கொடுக்கிற மரங்களாக வாழ வேண்டும் என்று தான் வேதம் சொல்லுகிறது. அப்போ இயன்ற மட்டும் நீங்கள் உண்மையை பேசி பழகுவது மிகவும் நல்லது. பொய்யை பேசாதபடிக்கு, பொய்யை பிணைக்காதபடிக்கு, தேவைக்கு பயன்படுத்தாதபடிக்கு இயன்ற மட்டும் உண்மைகளையே நீங்கள் பேசிக்கொண்டு இருங்கள். இதுக்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். அப்ப சரியாக நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை கலைத்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். அப்போ எபேசியர் 4:25 நம்ம வாசிக்கிறோம், நம்ம அவயங்களாய் இருக்கிறபடியினாலே பொய்யை கலைத்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் பேச பொய்கள் பயன்படுத்த பயன்படுத்த அது வாழ்க்கையாக மாறும். எதை வாயில் அதிகமாக அறிக்கையிடுறாங்களோ அது அவங்களுக்கு அடிமை. ஒரு வார்த்தை வாயிலேருந்து புறப்பட்டு வந்துச்சு அப்படின்னா உங்கள் சரீரம் முழுவதும் அதுக்கு அடிமை. வார்த்தை புறப்பட்டு வர்ற வரையும் அது உங்களுக்கு அடிமை. ஆமாம், அது எப்படி வேணால் நீங்கள் வார்த்தையை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒன்ஸ் வார்த்தை நீங்கள் வாயில் பேசிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வார்த்தைக்கு அடிமைகளாக இருப்பீங்க. அந்த வார்த்தையை நான் சொல்லிட்டேன் என்ற அந்த அடிமைகளாக இருப்பீங்க. அதனால தான் வந்து பொய்யை கலைத்து உண்மையை பேசுங்க. அதிகபட்சம் எதை அறிக்கையிடுங்கிறீங்களோ அது நீங்கள் அடிமையாக இருப்பீங்க. கவனிக்க வேண்டிய ஒன்று, எதை நீங்கள் அறிக்கையிட்டு கொண்டே இருக்கீங்களோ அதற்கு நீங்கள் அடிமைகளாக இருப்பீங்க. சில பேர் இல்லை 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 அப்படிம்பா, நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்க. ஆமாங்களா? என்கிட்ட பணம் இல்லை, காசு இல்லை, அது இல்லை, இதில் சொல்லிகிட்டே இருப்பான். நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்க. அவன் வாழ்க்கை அதுவாகவே இருக்கும். என்கிட்ட நிம்மதியாக இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதியாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் அதுவே நடக்கும். எதுக்கு பார்த்தாலும் பயப்படுவாங்க. வேதம் சொல்லுகிறது, யோபு பக்தன் சொல்லுகிறார், நான் பயந்தபடியெல்லாம் என் வாழ்க்கையில் நேரிட்டது. அதனால தான் வசனம் சொல்லுகிறது, திடமனதாயிரு, தைரியமாயிரு, கலங்காத, திகையாத, சந்தோஷமாயிருன்னு சொல்றார். இருக்கிறத வச்சு சந்தோஷமாயிரு என்று சொல். நாளை தினத்தை குறித்து கவலைப்படாத என்று சொல்றார். நாளை தினத்தை குறித்து கவலைப்பட்டாதான் நம்மளுக்கு கவலைகள் வருகிறது.
இன்னைக்கு இந்த நாட்கள் பாடுகள் போதும் என்று எண்ணுங்கள். இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாழ்க்கை போதும் என்று எண்ணுங்கள். ஆண்டவர் எதை இன்னைக்கு அனுமதிக்கிறாரோ அதை போதும் என்று எண்ணுங்கள். ஏனென்றால் நாளைக்கு என்ற நாள் நம் கையில் இல்லாத ஒன்று, உங்கள் கணக்கில் இல்லாத ஒன்று. நீங்கள் நாளைக்கு என்று சொல்லக்கூடியது உங்கள் கணக்கிலே இல்லை. அது அதை தான் வேதம் சொல்லுகிறது, நாளை பிறக்கிறது மனுஷன் அறியாதிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மரணம் வருமானால் உங்களை தழுவி கொண்டு போயிட்டே இருக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் நிற்காது. ஒன்னே ஒன்று, ஒரு கர்த்தர் திட்டம் உன்னில் கிரியை செய்யணும் அப்படின்னா மட்டும்தான் மரணம் உன்னை அணுகாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாப்பார். ஒருவேளை கர்த்தர் திட்டம் உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா மரணம் வர்றபோது உன்னை தழுவி தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். நாளை தினத்தை குறித்து நீ எப்படி கவலைப்பட முடியும்? மனம் திரும்புவதற்கும் கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் இன்றே சிறந்த நாள், இன்றே ஒப்பு கொடுக்கிற நாள், இன்றே ஏற்றுக்கொள்கிற நாள், இன்றே அந்த இரட்சணிய நாள் என்று யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நாளை என்று அல்ல, இன்றே. அப்போ என் வாழ்க்கை தரங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிக்கையிடுவதை சரியாக அறிக்கையிடுங்க. இப்போ ஒருத்தர் ரோட்டில் போகும்போது நம்மளை கூப்பிட்டு கேட்குறாரு, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன சொல்கிறோம்? சாப்பிட்டோன்னு சொல்கிறோம். ஏன் சாப்பிட்ருக்க மாட்டோம்? ஆனாலும் நம்ம என்ன தான் சொல்லிட்டு இருக்கிறோம், சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறோம்? நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம கூட பேசிட்டு இருந்தால் நம்ம என்ன நினைப்போம், என்ன செய்வோம்? அடுத்தது நான் நல்லா இல்லைன்றதை பேசிகிட்டு இருப்போம். எனக்கு அந்த பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை, அது இதுக்கு இது இருக்குது. தப்பு கிடையாது, அவங்க பிரச்சனை அது. நான் தொடர்ச்சியாக அறிக்கையிடுகிறதுக்கு நான் அடிமையாக இருப்பேன். தொடர்ச்சியாக அறிக்கையிடுவது. இந்த இக்காலத்து பாடுகள் எல்லாம் வருகிற மகிமைக்கு ஈடாகாது. நீங்கள் பார்க்கிற பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வருகிற மகிமைக்கு ஈடாகாது. இந்த உலகத்தில் பாடுகள் உண்டு, உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள் என்று வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உபத்திரம் இருக்கிறது என்ற மட்டும் உங்கள் வாழ்க்கையில் வாயில அறிக்கையிட்டு கொண்டே இருங்கள், நான் மகிழ்ச்சியானவன் என்று சொல்லி. ஒரு ஆமென் சொல்லுவோமா? யார் எதுக்கு ஆமென் சொன்னீங்க? நான் மகிழ்ச்சியானவன், நான் சிறப்பானவன், இந்த உலகத்திலே நான் தான் சிறப்பானவன், நான் தெய்வத்தை, அதாவது கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறபடினால் நான் தான் சிறப்பானவன். வேதத்திலே உபாகமம் புத்தகத்திலே ஒரு வசனம் இப்படி சொல்கிறது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கவனே பெரிய ஜாதி. அப்போ நான் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறபடினாலே நீங்கள் பார்க்கிற எல்லா பிரச்சனையும் ஒரு பொருட்டே இல்லை. பணம் காசு ஒரு பொருட்டே இல்லை, உங்களுடைய உடலுடைய பலவீனங்கள் பொருட்டே இல்லை, சொந்த பந்தங்கள் ஒரு பொருட்டே இல்லை. ஏன்னா நான் பார்க்குறது எல்லாமே நிலையற்றது, மாயையானது, வரும் அது போகும். நான் வாழ்ந்தேன், நல்லாவே வாழ்ந்திருக்கிறேன். இந்த காலத்தை கர்த்தர் அனுமதிச்சுக்க. கொஞ்ச காலம் வறண்ட காலம்.
உங்களை கீழே தள்ளுவதற்காக அல்ல, உங்களை உருவாக்குவதற்காக. உடைக்கப்படுகிறவன் எவனோ அவன் தான் உருவாக்கப்படுகிறான். கர்த்தர் உருவாக்குவதற்காகத்தான் இந்த பாலைவனத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. எதுக்கு வறண்ட காலத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு? உருவாக்கப்பட. உன்னை உருவாக்கப்படுவதற்காக தான் உங்கள் காலத்தில், உங்கள் வாழ்க்கையிலே வறண்ட காலத்தை அனுமதிச்சிருக்கிறாரு. ஒருவேளை அந்த வறண்ட காலத்தை செழிப்பின் காலமாக மாற்ற கர்த்தரால முடியும். ஆனால் நீங்கள் திடம் கொண்டு திடமனதாக இருந்து நீங்கள் புறப்பட்டு ஓடிக்கிட்டே இருங்க. அப்போ நம்ம வாயில பொய்யை பேசாதபடிக்கு அதை கலைத்து போடுங்கள். பேச வேண்டுமானால் முதலாவது சிந்திக்க வேண்டும். சிந்தனை தான் பேச்சாக மாறும். அப்போ இருதயத்திலே அது ஆழமாக தங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த சிந்தனையை மாற்ற வேண்டும். வேதம் சொல்லுகிறது பொல்லாத சிந்தனைகளும் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவும் திருட்டும் பொய்யும் எல்லாவற்றையும் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வந்து மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது. ஆனால் வெளிப்படுத்துகிற விசேஷம் என்ன சொல்லுகிறது? எதெல்லாம் மனுஷன் வந்து புறப்பட்டு வந்து தீட்டுப்படுத்தினதோ தீட்டுள்ளதும் அருவருப்பை பொய்யை நடப்பிக்கிற யாவையும் பரலோகத்தில் பிரவேசிப்பதில்லை என்று அங்க வசனம் இருக்கிறது. அப்போ உங்களை தீட்டுப்படுத்துகிற எல்லாற்றையும் நீங்கள் கட் பண்ணிடணும். உங்கள் சரீரத்தை தீட்டுப்படுத்தா கட் பண்ணிடணும். நீங்கள் பேசுவதுனா உங்கள் சரீரத்தை தீட்டுப்படுத்த, உங்கள் ஆத்மா கெட்டு போகுதுன்னா அதை கட் பண்ணிடணும். அப்போ தீட்டுப்படுத்தாத படிக்கு பொல்லாத சிந்தனையே சிந்திக்கக்கூடாது. அப்போ என்ன ஏமாற்றலாம்? வசனத்தில் வாசிக்கிறோம், அனனியா சப்பீராள் ரெண்டு பேர் பிளான் பண்ணுறாங்க, சொத்துக்களை விற்றாங்க, முழுவதும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் அவர்கள் அதை வஞ்சித்தார்கள் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதனாலே அவர்களுடைய இழப்பு நேரிட்டது. அவர்கள் பொய்யை பேசினார்கள். பொய்யின் பேச்சுக்கு அடையாளமாக வாழ்க்கை மாறினதாலே மரணம் ஏற்பட்டது. அப்போ பொய்யை கலைத்து அவனவன் மற்றவன் மெய்யை பேச கடவன். ஹல்லேலூயா. மெய்யை பேச கடவன். நீங்கள் பேசுகிற பொய் நிமித்தம் கட்டாயமாக பிறர் பாதிக்காதபடிக்கு உங்களை காத்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறைகளில் நமது தவறுகளையும் பாவங்களையும் மறைப்பதற்காக உண்மையை நாம் திரித்து பேசுகிறோம். பொய்யை சொல்லாமல் இருப்பது மட்டும் போதாது, முழு உண்மையும் பேச வேண்டும். சில நேரங்களில் பாதி உண்மையை சொல்லிட்டு மீதி பாதி உண்மையை மறைத்து விடுவதும் பொய்க்கு அடையாளமாக இருக்கிறதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, ஒரு மிஷினரி எழுதியிருக்கிறது. உண்மையை பேசுகிறேன் என்று சொல்லியும் பாதி உண்மையை பேசி பாதி உண்மையை மறைக்கும் போது அது ஒரு பொய்யாக கிரியேட் ஆகிறதாக அவர் சொல்லுகிறார். ஒருவேளை நாம் பொய் சொல்லவில்லை என்று மற்றவர்களை பொய்யை நம்ப தூண்டுகிறவர்களாக இருக்கிறோம். சில நேரத்தில் நான் பொய் சொல்றதில்ல, அவன் பொய் சொல்லும்படி நான் தூண்டிட்டு இருப்பேன். ஏதோ ஒரு வகையில் அவன் பொய் சொல்வதற்கு நான் காரணமாக இருப்பேன். உண்மையை மறைத்து ஏமாற்றுவது.
நமது வார்த்தையை நாம் காப்பாற்றுவது அல்லது கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் பொய்யாக இருக்கிறது. வாக்குறுதியை காப்பாற்றாவிடில் கூட அது ஏமாற்றுவது தான். நான் வாங்கின பணத்தை நான் சொல்கிற டைமில் கொடுக்கல அப்படின்னாலும் அது என்னதான் மீன் நீங்கள் அப்படின்னா ஏமாற்றுவது. ஒரு 2-3 டைமு அவகாசம் கேட்டும் நான் பணத்தை கொடுக்கல அப்படின்னா அது ஏமாற்றுவது தான் அர்த்தம். ஒரு 2-3 டைம் நான் சொல்கிறேன், எப்போ என்னால் பணம் தர முடியல, நெக்ஸ்ட் டைம் தரேன், நெக்ஸ்ட் டைம் கொடுக்குறேன். ஒரு 2-3 முறை தான் எல்லாருக்கும் சூழ்நிலை மத்தியிலே அது அவனுக்கு இரக்கம் கிடைக்குது. தொடர்ச்சியாக அவன் காலத்தை நேரத்தை மாற்றி மாற்றி என்கிட்ட காசு இல்லவே இல்லை வாங்கியிருப்பான், பணத்தையோ பொருளையோ ஏதோ ஒன்றை தர வேண்டிய காலத்திற்கு தரவில்லை என்றால் கூட அது பொய்யான வாழ்க்கை என்று இந்த மிஷினரியுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படி இருக்கு. அதனால்தான் அன்பிலே தவிர மற்றொன்றிலும் கடன்படாதிருங்கள் என்று வேதம் பதிவு செய்யும். எதை சம்பாதிக்கிறீர்களோ, எதை உங்கள் கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அதிலே வாழ்ந்து புசித்து திருப்தியாக முயற்சி செய்யுங்கள். உங்கள் சரீரத்தை அதற்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் எதை அனுமதித்திருக்காரோ பாருங்க, எந்த வருமானத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காரோ அதில் வாழ முயற்சி பண்ணுங்க. அதில் வாழ முயற்சி பண்ண, அந்த சரீரம் வாழ முயற்சி பண்ணல அப்படின்னா கடத்தை வாங்கி ஆடம்பரமாக வாழ்ந்து அதையும் கொடுக்க முடியாமல் இதையும் கொடுக்க முடியாமல் நம்ம வாழ்க்கையை அப்படி மாறி போக வாய்ப்பு இருக்குது. பொய்யை கலைத்து அவனவன் மற்றவன் மெய்யை பேசுங்கள்.